வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு வந்து நாங்கள் எங்களோட கேட்டுக்கு வெளியால தான் ஒரு ஒழுங்கு எங்களோட ரோட்டடியில் வந்து நின்று கொண்டு எங்களோட கேட்டு வாசலுக்கு வாரோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் அங்கேருந்து இருக்கிற நீங்கள் நினைக்கக்கூடாது, இதுதான் எங்கள் வீடு. இன்றைக்கு எங்களோட கேட்டு வாசல் தான் உங்களுக்கு இன்றைக்கு நின்று என்ன சாப்பாடுன்னு சொல்ல போகிறேன். இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செஞ்சு காட்ட போறேன்னு சொன்னால் அல்வா. அல்வான்னு தான் எல்லாருமே சொல்லுவினோம். ஆனால் நாங்கள் கச்சாந்தட்டுன்னு தான் இங்கே அத்திய இதன்படி சொல்கிறோம் நாங்கள். அதாவது கச்சாந்தட்டு தான். இதில் வந்து நீங்கள் சுவர் வந்து நீங்கள் எல்லா சுவர்லையும் போட்டு நீங்கள் செய்து கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் ப்ரௌன் எல்லாம். இது நான் வந்து பனங்கட்டி தான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இது ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக சுவர்காரருக்கெல்லாம் இது ஒரு சாப்பிடக்கூடிய ஒரு கச்சாந்தட்டு தான். இதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு தருமென்னு நான் நினை நம்புகிறேன். ஓகே மக்களே, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அந்த வெல்வெட் நேம் இருக்கா கிளிக் பண்ணுங்க. அது எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கோ, நாங்கள் இப்போ எங்களோட வீட்டு முகப்பே இருக்கா முன்னாடி பாருங்க. பிறகு நான் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க. இதுதான் எங்களுடைய வீட்டு முகப்பு. எப்படி இருக்கு? இந்தா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எங்களோட இல்லம் இல்லம் நல்லா இருக்கா? இதை வந்து நான் உங்களுக்கு சுற்றி காட்டுவேன். ஆனால் இப்போ வந்து நாங்கள் முன்னாடியை மட்டும்தான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா எப்படி பச்சை பசரா இருக்குன்னு சொல்லி நான் வச்ச குரோட்டன்கள் அழகா இருக்கா? எனக்கு கமெண்ட்ல சொல்லணும். நான் வந்து இன்றைக்கு சும்மா நோமெல்லாம் உங்களுக்கு காட்டியிருக்கேன் இந்த இல்லத்தை. நீங்களும் நீங்களும் சொல்லாமல் அதே பாருங்க. அந்த தெரியுது நான் வீடியோ செய்கிற இடம் வந்து அதுதான் என்னுடைய மெயின் இடம். பார்த்தீங்களா அழகா இருக்கா? வீடெல்லாம் இப்படி இருக்குன்னு டெய்லி பார்த்தீங்களா? எல்லாம் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கோ. இப்படியே பிடிச்சிருந்தா மறக்காம எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சாந்தட்டுக்கு தேவையான பொருள் முக்கியமாக இந்தா நீங்கள் என் இது என்னன்னு சொல்கிறது, கச்சான்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் நீங்கள் பொட்டுக்கடலைன்னு சொல்லுவீங்க இதை. ஓகே, இவ்வளோ எடுத்துருக்கிறேன் நான் முந்நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பனம் கட்டி தான் நான் போட போகிறேன். நீங்கள் சுவர் கூடி வெள்ளை சுவரோ என்ன என்னென்றாலும் போட்டுக்கொள்ளலாம் நீங்கள். இப்போ வந்து நான் பனங்கட்டி தான் போட்டுக்கொள்கிறேன். பனங்கட்டி வந்து நான் இருநூற்றி ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டர் பட்டர் வந்து கண்டிப்பாக தேவை. அடுத்தது வந்து வெனிலா எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் தூளும் போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் முதல்ல வந்து இந்த கச்சானை வந்து நாங்கள் வறுத்தெடுப்போம். அதுக்காக சட்டி ஒன்று வச்சிருக்கிறேன். அடுப்பை போட்டுக்கொள்ளுவோம். வந்து நான் கச்சானை இதில் கொட்டிக்கொள்கிறேன்.
இதை வந்து வளமையாக நீங்கள் எப்படி அந்த கச்சான் வந்து வறுத்தெடுக்கிறீங்களோ பொங்கல்கள் இதுக்கு போடக்கூடிய மாதிரி இதை நீங்கள் வறுத்தெடுக்க வேணும். இந்த தோலை நாங்கள் கலட்டுற மாதிரிக்கு நீங்கள் வறுத்தெடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொஞ்சம் வறுவட்டுட்டுது, இன்னும் கொஞ்சம் வறுபட வேணும். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த தோல் கலருது. இருந்தாலும் சில சில இதுகளுக்கு தோல் கலரே இல்லை. இன்னும் கொஞ்சம் வறுத்தெடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வறுவட்டுட்டுது கச்சான்னு பாருங்க. இப்போ வந்து நாங்கள் ரக்கி கொள்ள போகிறோம். பாருங்க, ரக்கி இப்படி ஒரு சுளவில தான் போட போகிறோம். என்னன்னு சொன்னால் இதை வந்து நாங்கள் நல்லபடியாக ஆறு எட்டுக்கும் தோல் கல இது நாங்கள் என்னென்னு சொல்கிறது இப்படி கொஞ்சம் அந்த இது இருக்கு, என்னோட அந்த உடல் மாதிரி இருக்கு பாருங்க, அந்த இது மாதிரி இந்த கல் நீங்கள் சம்பல் அடிக்கிறதா அதால் வந்து ஆறுனா அப்புறம் கொஞ்சம் தேய்ச்சி எடுத்து போட்டு நாங்கள் இதை புடைச்சி எடுப்போம் தோ போதை. அதுக்கு அது வந்து ஆறுறதுக்கு அப்புறம் நாங்கள் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சட்டி வச்சு கொள்கிறேன். அதில் வந்து இந்த உங்களோட பெனங்கட்டியை போட்டுக்கொள்கிறேன். இதை நாங்கள் பெனங்கட்டின்னு தான் சொல்லுவோம், உங்கள் நீங்கள் குட்டானுன்னு சொல்லிக்கொள்ளலாம். இப்போ வந்து தண்ணி அளவாக விட்டுக்கொள்கிறேன். இது வந்து நல்ல வடிவாக உங்களுக்கு கரைஞ்சு இந்த பதம் பெறும், உங்களுக்கு பாவுன்ற பதம் பெற நான் உங்களுக்கு காட்டுறேன். தண்ணிலாம் விட்டு காட்டுவேன். அது வந்து இப்போ கொதிச்சு கரையட்டுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் மாறிட்டு இப்போ நாங்கள் இந்த தோலை நீக்குவோம். அதனால் இப்போ இந்த இப்படி ஒரு கல் இல்லை, இந்த இப்படி கல் உங்களுக்கு காட்டினா தானே, அதால் வச்சு இப்படி நீங்கள் எதாலையும் வச்சு தான் இல்லை, நீங்கள் அம்மி ஆட்டுக்கல் அதுகளாலையும் வச்சு செய்யலாம். இல்லைன்னு சொன்னால் ஒரு இரும்பால் இப்படி இருந்தீங்கன்னா டக்குன்னு கலண்டுடும். இல்லைன்னு சொன்னால் ஒரு தேங்காய் இருந்தால் கூடி அதாலையும் இப்படி தோலை கலட்டலாம். இல்லைன்னு சொன்னால் கையால் கசக்கினா கூடி போகும், பிரச்சனை இல்லை. இருந்தாலும் எங்களுக்கு அவசரமான வேலைக்கு இதெல்லாம் உங்களுக்கு சரி. இந்த இப்படி இப்படி தேய்ச்சா பாருங்க ரெண்டா கலருது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து தோலெல்லாம் கலட்டிட்டேன். பார்த்தீங்களா, தோலெல்லாம் நீக்கியாச்சு. நீக்கிறேன்னா இப்போ இனிமே தான் பிடைச்செடுக்க போகிறோம். பிடைச்செடுத்து போகிறோம் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும், நான் கோ கோதெல்லாம் நீக்கிட்டேன். அதுலேயும் ஒன்று ரெண்டுக்கு அப்படியே இருக்கும், அது போகாது. வடிவா கசக்கினா போகும். அந்த அதில் வாருங்கிற கச்சான் வந்து கொஞ்சம் சிலதுகளில் வருது இல்லை. ஓகே, இவ்வளோ உங்களுக்கு போதும். இப்படி இருக்கட்டுக்கும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பார்த்தீங்களா எங்களுக்கு இந்த வெள்ளம் என்னென்னு சொல்கிறது, பெனங்கட்டி. நாங்கள் பெனங்கட்டின்றே பழகிட்டோம். இது வந்து கரைஞ்சி கொண்டு இருக்குது. உங்களுக்கு அந்த பதம் பெற இது ஃபுல்லாக கரையோடும். இதை வந்து இடிச்சு போட்டு போட்டிருந்தா டக்குன்னு கரைஞ்சிருக்கும். நான் வந்து அப்படியே போட்டபடியா கொஞ்சம் கிடந்து வேகுது. நான் உங்களுக்கு காட்டுவேன், அந்த பதம் பெற உங்களுக்கு காட்டுவேன். இந்த உங்களுக்கே பார்க்க தெரியும். இந்த பாருங்க, இந்த பொங்கி பொங்கி வருகுது. இப்போ வந்து எங்களுக்கு பனங்கட்டியெல்லாம் கரைஞ்சிட்டுது. இப்போ வந்து நான் இன்னும் உங்க பதம் இருக்குது. அந்த பதம் பெற தான் உங்களுக்கு காட்டுவேன்னு சொன்னால் அந்த பதம் வந்து ஒரு இந்த நாங்கள் தண்ணியில் விடையக்குள்ள எங்களுக்கு அந்த ஒரு மஸ்கேட் மாதிரி வர வேணும். வந்தால் எங்களுக்கு அந்த பதம் சரி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பதத்திற்காக உங்களுக்கு விட்டு காட்டுறேன்னு பாருங்க. இந்த இது வந்து இன்னும் கொஞ்சம் பொங்கி கொண்டு இருக்குது. இந்த பதத்தை பாருங்க, தண்ணியில் விடுறேன். இந்தா இந்த பதம் ஒரு நடு நடு இதில் நிற்கிது. அடுத்த பதம் தான் உங்களுக்கு அந்த பாருங்க. ஓகே பாருங்க, இந்த மஸ்கெட் மாதிரி இருக்குது. ஆனால் இருந்தாலும் அடுத்த கட்டம் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பதத்தை பார்ப்போம். ஓகே, எங்களுக்கு வந்து இன்னும் ஒரு சொட்டு பதம் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் திருப்பி முருகா பார்ப்போம். இதை வந்து நல்ல வடிவாக நீங்கள் காய்ச்சினா தான் எங்களுக்கு கச்சாந்தட்டு வந்து நல்ல ஒரு பதத்தில் உங்களுக்கு வரும். பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். இந்தா இந்த கிண்ணத்தில் கொஞ்சம் ஒட்டி இருக்கணும், அதான் எங்களுக்கு அந்த பதம் சரி. இந்தா ஓகே, எங்களுக்கு இந்த பதம் சரி. பாருங்க, இந்த இழுக்க இப்படி இப்படி கம்பி மாதிரி இழுபடணும். பார்த்தீங்களா? எங்களுக்கு ப பதம் ஓகே. இந்தா ஓகே, நாங்கள் இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து பட்டரை போட்டுக்கொள்ளுவோம். நல்ல பதம் எங்களுக்கு. இப்போ வந்து பட்டரை கொஞ்சம் உண்டனை போட்டுக்கொள்ளுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஒட்டாமலும் வரும். அடுத்ததாக வந்து நாங்கள் கச்சானையும் போட்டுக்கொள்ளுவோம். வந்து ஃபுல்லாக போட்டுக்கொள்கிறேன். ஓகே, நாங்கள் வந்து கச்சான் வந்து ஃபுல்லாக போட்டுட்டோம். இப்போ வந்து இதை நாங்கள் கைவிடாமலுக்கு கிண்டி கொண்டு இருக்கோம். இதுக்குள்ள வந்து இப்போ வெனிலா இதையும் விட்டுக்கொள்கிறோம். வெனிலா ஸ்மெல் அளவாக விட்டுக்கொள்ளுவோம். இது கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டுக்கு தான் விடுறது, மற்றபடி நீங்கள் விடாமலும் விடலாம். வந்து கைவிடாமல் இதை கலந்து கொண்டு இருக்கோம்.
இப்போ வந்து அது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேக இருக்குது பாருங்க. அந்த இடையில வந்து நாங்கள் கொஞ்சம் பட்டரை இந்த தட்டுக்கு பூசி பூசினான் பாருங்க. இன்னும் கொஞ்சம் பூசிக்கொள்கிறேன். வடிவா பூசினாதான் எங்களுக்கு இது வந்து ஒட்டாம வரும் கச்சான் தட்டு. பாருங்க, நல்ல வடிவா பூசிக்கொள்ளுங்க, பூசாமல் விடாதேங்கோ. பூசினாதான் எங்களுக்கு வடிவா எங்களுக்கு சரியா வரும். ஓகே பாருங்க, பூசிட்டேன். இப்போ வந்து அங்கால வச்சுட்டு நாங்கள் இது இருக்கா திருப்பியும் வடிவா கிண்டி விடுவோம். உங்களுக்கே தெரியும் நல்ல ஒரு பதத்துக்கு வந்து ஒன்று இருக்குது. இப்போ வந்து நாங்கள் இந்த கரண்டியில் இருக்குதானே அது இருக்கா கொஞ்சம் வலிச்சு வலிச்சு விட வேணும். ஓகே பாருங்க, வந்து நல்ல பதம் வந்துட்டுது எங்களுக்கு. இந்த உங்களுக்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுக்குள்ள நான் சொன்ன மாதிரி நீங்கள் ப்ரௌன் சுகர் இல்லைண்டா வெள்ளை சுகர் இல்லைண்டா ப சர்க்கரை என்னென்னாலும் நீங்கள் போட்டு இந்த கச்சாந்தட்டை நீங்கள் செய்து கொள்ளலாம். பாருங்க, நான் வந்து பெனங்கட்டியில் செய்திருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் தட்டில் வாத்து கொள்ளுவோம். நல்ல வடிவாக வடித்து வாத்துட்டு வடிவாக பெரைய விட்டோம்டா ஒரு அரை மணித்தியாலம் இது வந்து வடிவார வேணும். அரை மணித்தியாலம் காணுமோ தெரியாது, நாங்கள் பார்த்து பாருங்க வந்து நல்ல வடிவாக பிறவி விடுவோம். வடிவாக இந்த கரண்டியால் திருப்பியும் இதில் கிடக்கிறதுல வலிச்சு விடுங்கோ, டக்கண்டு இறுகிடும். பாருங்கோ, இப்போ வந்து நாங்கள் இதுக்கு கொஞ்சம் பட்டரை பூசிட்டு இந்த இந்த பிறவுற கரண்டி இருக்குதானே இதுக்கு வந்து பட்டரை கொஞ்சம் வடிவா பூசி போட்டு இதை அழகண்டு பிறவி விடுவோம். இந்த அழுத்தி வடிவா வந்து சுடுவுது, அதனால தான் வடிவா கையை பிடிச்சி இப்படி பிறவி விடுங்கோ. பாருங்கோ, வடிவா பிறவி முடிஞ்சது. இன்னும் கொஞ்சம் மாற விட்டு நாங்கள் மெல்லிசா கத்தியால் கீறி விடுவோம். கொஞ்சம் மாறட்டுக்கும்.
இப்போ வந்து பாருங்க, இந்த கத்திக்கு வந்து கொஞ்சமாக வட்டரை பூசிக்கொள்ளுவோம். கொஞ்சம் விழுந்துட்டுது வட்டரை கொஞ்சம் வடிவா பூசினோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒட்டாமல் இருக்கு வரும். சும்மா ஒரு கீறல் கீறினா தான் எங்களுக்கு பிறகு முறிக்க நல்ல இதாக வரும். இப்போ வந்து ஓகே, பட்டர் பூசியாச்சு. இப்போ வந்து உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வட்டி கொள்ளுங்க. சும்மா ஒரு மெல்லிய கீறல் விட்டா பேருந்து வந்து வெட்டையில, அதனால கொஞ்சமாக மெல்லிசாக கீறி விடுவோம். இந்த இந்த மாதிரி இந்த கச்சான் வந்து கடுமையாக நீங்கள் கோடு போட்டு ஒன்றும் செய்ய இயலாது. அதனால் வடிவா இந்த இப்போவே கொஞ்சம் கட் பண்ணி வச்சா தான் பிறகு சரியான பதத்துக்கு எங்களுக்கு வரும். அதனால் உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட போட்டுக்கொள்ளுங்க. இன்னும் காய கிடக்குது, அதனால் இந்த கத்தியில் கொஞ்சம் முட்டை பார்க்குது. வடிவாக இப்படி ஒரு சின்ன கோடு போட்டிங்கன்னா சரி, பிறகு வந்து நீங்கள் வடிவாக ஈஸியாக முடிச்சு கொள்ளலாம். அதே மாதிரி மற்ற பக்கம் பார்த்தீங்களா, இதே மாதிரி மற்ற பக்கமும் போட்டுக்கொள்வோம். சும்மா மேலால ஒரு கோடு, அவ்வளவுதான். எங்களுக்கு இப்போ எந்த டக்குன்னு முறிக்க வர்றதுக்காக தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து நாங்கள் கீறு போட்டுட்டோம். இப்போ வந்து இது அப்படியே கிடந்தா இது சாரி ஆறு எட்டுக்கு மேலேன்னு சொன்னால் இது வந்து நாங்கள் மேலால ஒரு மெல்லிய கீறு தான் போடலாம். கச்சானுக்கு வந்து கீறுகள் போடலாம். பாருங்க, இந்த கத்தியில கூடி கொஞ்சமாக தான் ஒட்டி இதுக்கு இஞ்சால வந்து காஞ்சி கொண்டு வந்துட்டுது. எப்படியும் இது ஒரு நாற்பது நிமிஷம் ஆறு எட்டுக்கும் அதுக்கு பிறகு பார்ப்போம். பாருங்க மக்களே, எல்லாம் காஞ்சி எல்லாம் இததுக்கு பிறகு தம்பி என்ன செய்து விட்டான்னு சொன்னா இதை எடுத்து இங்க இங்க இப்படி போட்டு விட்டான். அதெல்லாம் இங்க வேறுங்கோ, நல்ல காலம் கொட்டே இல்லை, அவன் செஞ்சது இப்படி இப்படி என்றபடி அவனும் செய்யல. பாருங்க நல்ல வடிவா இங்க பாருங்க, இங்க தண்டை வாழியே எல்லாம் உடையுது.
ஆனா பாருங்க என்ன சூப்பரா இருக்குது.
அது பாருங்க அவன் போட்டதோடய இங்க சும்மா பாருங்க நல்ல மொறு மொறு முரண்டு இருக்குங்க, சூப்பர். ஆனா இதை நாங்க வீடியோவா ஒன்றும் செய்யலாம் போச்சு, அதால காட்டிதான். ஆனா இங்க நல்ல துண்டு துண்டா நல்லா இருக்கு பாத்தீங்களோ,
இந்த சத்தத்தை பாருங்க.
சூப்பரா இருக்காம நான் அந்த அவன் இப்படி போட்டதால மண் ஒன்றுமே இல்லாம போயிட்டு நல்ல காலம் தப்பியாச்சு. இதே மாதிரி செய்யுங்கோ. இது வந்து நல்ல இது என்னத்துல போட்டா பனங்கட்டி சூப்பரா கடி
பனங்கட்டி பனங்கட்டி கச்சான் அல்வா
பாருங்க, சாப்பிட்டு பார்க்க போறோமா? நல்ல
உண்மையா நல்ல சத்தியமா நல்ல டேஸ்டா இருக்கு, நம்ப மாட்டீங்க.
நல்ல மொறு மொரண்டு இருக்கும்,
யாரும் சாப்பிடலாம், பனங்கட்டி தானே, ஒரு பிரச்சனையும் இல்லை. சுவர்கார கூட நீங்கள் செய்து சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். ஓகே,
சூப்பர் மொறு மொரண்டு தெரியும் நினைக்கிறேன்.
பெரிய வேலை இல்லை, ஒரு சின்ன வேலையா?
ம் அப்படி பனங்கட்டியில சாப்பிடுவோம், சரி சூப்பராக இருக்கும். இந்த வெள்ளை சு அரிசி இதில் சாப்பிட்றேன் இங்கே பார்த்துங்களா மொறு மொறுப்பை. அந்த மொறு மொறுப்புன்னா அந்த நல்லா காஞ்சு
இந்த பனங்காட்டி காய்ச்சின பதம் தான் இந்த ரீனா காரணம்.
ம் சூப்பராக இருக்கு.
இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ.
ம்
ஒரு சின்ன வேலை பனங்கட்டியில் அகல் வெள்ளை சோறு எடுத்து பார்த்து காய்ச்சினீங்கன்னா ஓகே.
மொறு மொறு இருக்குது, நல்லா டேஸ்டாக இருக்குது. பழங்கட்டியான நீங்கள் இதே மாதிரி அல்வா செஞ்சு சாப்பிடுங்க. கச்சான் தட்டுன்னு தான் இதை சொல்கிறது அல்வா. என்ன சூப்பராக இருக்கு. நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன ஓகே மக்களே, இது உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நாங்கள் நம்புகிறோம். ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.